குடிஅரசு கட்டுரை. ஈரோடு சேர்மனின் அடாத செய்கை. ஈரோடு முனிசிபாலிட்டியின் பொதுஜனங்களின் வரிப்பணம் தாறுமாறாகச் செலவழிக்கப்பட்டு வருவதைப் பற்றி இதற்கு முன் பல தடவைகளில் குறிப்பிட்டிருக்கிறோம். போதுமான அளவு ஜலதாரை கட்டாததனாலும் ஓடையில் விழுந்து தேங்கும் கசுமால தண்ணீரை ஒழுங்காய் வெளிப்படுத்தாத காரணத்தாலும் அதிலிருந்து கொசுக்களும் விஷக்காற்றுகளும் உண்டாகி ஊரெங்கும் பரவி வீடுகள் தோறும் மலை காய்ச்சலாலும் குளிர் காய்ச்சலாலும் ஜனங்கள் அவஸ்தைப்படுவதைக் கொஞ்சமும் லட்சியம் செய்யாமல் நமது முனிசிபல் சேர்மன் அவர்கள் சிங்காரவரத்தின் பெயரால் வரிப்பணத்தை கண்டபடி வாரியிறைப்பதைப் பற்றியும் துர்விநியோகப்படுத்திக் கொள்வதைப் பற்றியும் இதற்கு முன் குறிப்பிட்டிருக்கிறோம். சென்ற 10ஆம் தேதி ஈரோடு முனிசிபாலிட்டியில் சிங்காரவனத்திற்காக இதுவரையில் கவுன்சிலர்களுடைய அனுமதி பெற்றும் அனுமதி பெறாமலும் செலவு செய்திருக்கும் பணத்தை பரிசீலனை செய்வதற்காகவும் சேர்மன் கேட்கிறபடியெல்லாம் மேற்கொண்டு பணம் கொடுக்கலாமா என்பதை பற்றியும் யோசிக்கவும் நவம்பர் 10, 1925 சேர்மனால் ஒரு மீட்டிங்கு கூட்டப்பட்டிருந்தது. அந்த மீட்டிங்குக்கு அதிகப்படியான கவுன்சிலர்கள் வந்து சேர்மனுக்கு விரோதமாய் தீர்மானங்கள் செய்து விடுவார்களோ என சேர்மன் பயந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாகவே தனக்கு வேண்டிய கவுன்சிலர்களை அழைத்துக் கொண்டு வந்து தன் இஷ்டம் போலெல்லாம் காரியங்களை முடித்துக் கொள்ள என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமோ அவற்றை ரகசியமாய் எழுதி கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் மற்ற கவுன்சிலர்களும் வந்துவிட்டார்கள். இதற்கு மேல் நடந்த விஷயத்தைப் பற்றி கவுன்சிலர்களான ஸ்ரீமான்கள் K. A. Sheikh Dawood Sahib, A. Palaniappa Chettiar, E. G. Subramania Iyer ஆகிய 3 கனவான்களும் சேர்மன் மீது ஈரோடு முன்சீப் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து தீர்மானங்களை நிறைவேற்ற ஒட்டாதபடி இன்ஜங்ஷன் பெற்றுவிட்டார்கள். அந்த பிராதின் சாராம்சத்தை கீழே குறிப்பிடுகிறோம். 1. வருஷாந்தர உத்தேச வரவு செலவு திட்டமாகிய பட்ஜெட்டில் சிங்காரவனத்திற்காக 3000 ரூபாயும் குழந்தைகள் விளையாடும் ஸ்தலத்திற்காக 2000 ரூபாயும் ஒதுக்கி வைக்கப்பட்டது. 2. இப்படி ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தாலும் இதை நிறைவேற்றும் போது சேர்மன் ஒவ்வொரு ஐட்டங்களைப் பற்றியும் கவுன்சிலர்களுடைய சம்மதம் பெற்றுத்தான் செலவு செய்ய வேண்டும். 3. இப்படி இருக்க சேர்மனால் இதற்கென்று இதுவரை 7000 ரூபாய் செலவழிக்கப்பட்டுவிட்டது. இவற்றுள் 633 ரூபாய் தவிர பாக்கியெல்லாம் கவுன்சில் சம்மதம் இல்லாமலே சேர்மன் தன் இஷ்டம் போல் செலவழித்திருக்கிறார். இப்படி இருக்க இதுவரை சேர்மனால் செலவு செய்யப்பட்டிருக்கும் தொகைக்கு அனுமதி கொடுக்கவும் மேற்கொண்டு 5000 ரூபாய் அனுமதிக்கவும் கவுன்சிலர்களுடைய சம்மதத்தை பெற அக்டோபர் 26, 1925 சேர்மன் ஓர் மீட்டிங்கு போட்டிருந்தார்.
அந்த மீட்டிங்கை நவம்பர் 2 1925க்கு தள்ளி வைத்து, அதற்குள்ளாக சேர்மன் செலவு செய்திருக்கும் தொகைகளை பரிசீலனை செய்ய ஓர் சப் கமிட்டி நியமிக்கப்பட்டது. 4. சப் கமிட்டி தன்னுடைய ரிப்போர்ட்டை அனுப்பிவிட்டது. 5. நவம்பர் 10 1925 தேதி மீட்டிங்குக்காக குறிப்பிட்ட நேரத்துக்கு வாதிகளான கவுன்சிலர்களும் மற்ற சில கவுன்சிலர்களும் மீட்டிங்கு நடக்கும் ஸ்தலத்துக்கு வந்து பார்த்தபோது சேர்மன் மினிட் புஸ்தகத்தில் என்னமோ எழுதிக் கொண்டே இருந்தார். அந்த சமயம் சேர்மனை பார்த்து, நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் மினிட் புஸ்தகத்தில் என்னமோ எழுதிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். இதை சேர்மன் கொஞ்சமும் கவனிக்காமல் எழுதிக் கொண்டே இருந்தார். மறுபடியும் கவுன்சிலர்கள் கண்டித்து அது என்ன என்று கேட்க, பின்னால் தெரியும் என்று சொல்லிவிட்டு தனக்கு வேண்டியதை எழுதிக் கொண்டார். கவுன்சிலர் ஸ்ரீமான் ஷேக் தாவூத் சாஹிப் சப் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் என்ன என்பதை படிக்கும்படி கேட்டார். அதையும் படிக்க முடியாது என்று சேர்மன் சொல்லிவிட்டார். 6. பிறகு சேர்மன் அங்கிருந்த ரெவரண்ட் A.W. பிரவ் என்னும் ஐரோப்பிய கவுன்சிலரை மேல்கொண்டு வேலை செய்வதற்காக பல ஐட்டங்களுக்கு 2700 ரூபாய் அனுமதிப்பதாக ஓர் தீர்மானத்தை பிரேரேபிக்கும்படி அழைத்தார். அவர் அது போலவே பிரேரேபித்தார். மற்றொரு கவுன்சிலரான ஸ்ரீமான் V.I. David அதை ஆமோதித்தார். 7. ஸ்ரீமான் ஷேக் தாவூத் சாஹிப் அவர்கள் பச்சை கொடி பந்தல் போடுவதற்கு 1000 ரூபாய் நீக்கி பாக்கி தொகையை மாத்திரம் அனுமதிக்கலாம் என்று ஒரு திருத்த பிரேரேபனை கொண்டு வந்தார். இதை ஸ்ரீமான் பழனியப்ப செட்டியார் ஆமோதித்தார். இதை சேர்மன் ஓட்டுக்கு விட்டார். இத்திருத்த பிரேரேபனைக்கு 7 கவுன்சிலர்கள் அனுகூலமாக ஓட்டு கொடுத்ததினால் திருத்த பிரேரேபனை நிறைவேறிற்று. 8. ஸ்ரீமான் V.I. David என்பவர் சேர்மன் தூண்டுகோலின் பேரில் எழுந்து இத்திருத்த பிரேரேபனை ஒழுங்கானது அல்ல என்றும் அசல் தீர்மானம் முன்னமே நிறைவேறிவிட்டதால் திருத்த பிரேரேபனையை பற்றி கவனிக்க வேண்டியதில்லை என்றும் சொல்லிவிட்டார். ஸ்ரீமான் ஷேக் தாவூத் சாஹிப் உடனே எழுந்து ஸ்ரீமான் பிரவ்துரையின் அசல் தீர்மானம் ஓட்டுக்கு விடப்படவில்லை என்றும் நிறைவேறவில்லை என்றும் ஆக்ஷேபித்தார். அசல் தீர்மானத்தை பிரேரேபித்த ஸ்ரீமான் பிரவ்துரை தம்முடைய தீர்மானம் ஓட்டுக்கு விடப்படவில்லை என்றும் அது நிறைவேறவில்லை என்றும் சொல்லியும் சேர்மன் கேட்காமல் ஒழுங்குக்கு விரோதமாய் ஸ்ரீமான் பிரவ்துரையின் தீர்மானம் நிறைவேறிவிட்டதாகவும் திருத்த பிரேரேபனை ஒழுங்கு தவறு என்றும் தீர்மானித்துவிட்டார். 9. சேர்மன் ஸ்ரீமான் பிரவ்துரையின் தீர்மானத்தை ஓட்டுக்கு விடாமல் நிறைவேறிவிட்டதாகச் சொல்வது சுத்த பொய்யும் ஒழுங்கீனமானதும் ஆகும்.
ஆதலால் மேற்படி தீர்மானம் ஒப்புக்கொள்ளத்தக்கது அல்ல. சேர்மேனானவர் திருத்த பிரேரேபனையை ஓட்டுக்கு விட்டதையும் மெஜாரிட்டி கவுன்சிலர்களால் தீர்மானிக்கப்பட்டதையும் பதிவு செய்து கொண்டு அதை அமுலில் கொண்டுவரக் கடமைப்பட்டவர். 10. இந்த காரணங்களால் சேர்மன் ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச முதலியார் அவர்களுடைய காரியம் கெட்ட எண்ணம் உள்ளதும் அயோக்கியத்தனம் உள்ளதும் அதிகாரத்திற்கு மேற்பட்டதும் அக்கிரமமானதும் தனது யோக்கியதைக்கு பொருந்தாததும் ஆகும். 11. ஆகையால் வரி கொடுக்கும் பொதுஜனங்களின் நன்மையை கோரி ஸ்ரீமான் பிரவ்துரையின் தீர்மானத்தை அமுலுக்கு கொண்டு வராமல் இருக்கவும், வரி பணத்தை எடுத்து இதற்காக ஒரு பைசாவேனும் செலவு செய்யாமல் இருக்கவும், ஸ்ரீமான் ஷேக் தாவூத் சாஹிபின் தீர்மானத்தை ஒழுங்குபடி நிறைவேறினதாக குறிப்பு புஸ்தகத்தில் எழுதி தீர்மானித்து அதை அமுலுக்கு கொண்டுவரவும் வேண்டியது மிகவும் அவசியமானதாய் இருக்கிறது. 12. அல்லாமலும் நீதியையும் கிரமத்தையும் அனுசரித்து பச்சை கொடி பந்தலுக்கு என்று சேர்மன் வரி கொடுப்போர் பணத்தை எடுத்து செலவு செய்யாமல் இருக்கும்படி சேர்மன் மீது ஓர் இன்ஜங்ஷன் கட்டளையும் பிறப்பிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது என்று இம்மாதிரி ஓர் பிராது கொடுத்ததின் பேரில் கோர்ட்டார் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு தற்கால சாந்தியாய் ஓர் இன்ஜங்ஷன் கட்டளையும் பிறப்பித்திருக்கிறார். இதை பற்றி வரி கொடுப்போருக்கு அதிகம் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை என்றே நினைக்கிறோம். பொதுஜனங்களுடைய பணத்தை இம்மாதிரி தப்பான வழியில் செலவழிக்கக்கூடாது என்கிற கட்சிக்கு அம்மீட்டிங்கில் அனுகூலமாய் இருந்தவர்கள் ஸ்ரீமான்கள் K. A. Sheikh Dawood Sahib, மு. ச. முத்துக்கருப்பன் செட்டியார், மு. ச. Palaniappan Chettiar, E. V. Nanjappa Chettiar, E. G. Subramania Iyer, E. G. Kalidas Seth, R. Sadasivam Chettiar முதலியவர்கள். சேர்மனுக்கு அனுகூலமாய் இருந்து சேர்மனுக்கு அனுகூலமாய் ஓட்டு கொடுத்தவர்கள் ஸ்ரீமான்கள் ஸ்ரீனிவாச முதலியார், டேவிட் பிரவ்துரை, பார்க்கர் மைதீன் சாய்பு, காதர் சாய்பு. இவர்களில் முதல் நால்வரும் உள்ளூர்வாசிகள் அல்ல. அதற்கடுத்தவர் சேர்மன் தயவால் நியமனம் பெற்றவர். கடைசியாக குறிப்பிட்ட ஸ்ரீமான் காதர் சாய்பு உள்ளூர்வாசியும் பொதுஜனங்களால் தெரிந்தெடுக்கப்பட்டவரும் ஆவார். உயர்ந்தவர் என்றும் மக்களுக்கு மோட்சத்துக்கு வழிகாட்டுபவர் என்றும் இயேசுநாதரின் உண்மை கொள்கைகளை பரப்புபவர் என்றும் ஐரோப்பிய மேன்மகன் என்றும் சொல்லிக் கொள்ளும் ரெவரண்ட் பிரவ்துரை அவர்கள் இந்த அக்கிரமங்களில் எப்படி கலந்திருக்கிறார் என்பதை பொதுஜனங்கள் யோசிக்க வேண்டுமாய் கோருகிறோம். மற்றவை பின்னால். குடிஅரசு கட்டுரை, நவம்பர் 15, 1925.